Hi, hello, welcome to Sai Sri Priya channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி மார்கழி மாதத்தோட மூன்றாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் பண்ணிகிட்ருக்கேன். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணணும், எத்தனை நாள் பண்ணணும், என்னென்ன பயன் இருக்குது, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதால நம்மளுக்கு என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன அதிசயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் பெரியவங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டதை தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்கிறது தப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களை யாருக்காவது பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி தெரியும் அப்படின்னு நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன், ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ரெட் கலர் ஹார்ட்டின் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூவாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நான் ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்துட்டேங்க. இப்போ எப் ரெண்டு நாளாக வந்து அலாரம் அடித்து தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி வந்து மூணே முக்காக்கே எனக்கு வந்து அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நானே ஏஞ்சிட்டேன். அப்புறம் வந்து ஏஞ்சி வந்ததுமே வந்து குளிச்சிட்டேங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, நான் வந்து சாய்பாபாவுக்கு வந்து விரதம் இருப்பேன். அதனால் காலையிலேயே வந்து தலைக்கு குளிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்கணும் அப்படின்ட்டு எந்திரிச்சாச்சு. எனக்கு முழிப்பும் வந்துருச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜையில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ காரியங்கள் நடக்கணும், ஏதாவது ஒரு நல்லது நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் எந்திரிப்போம். அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் நம்ம வேண்டி கேட்குறத கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் ஓசோனில் வர தூய்மையான காற்று நம்ம எல்லாருமே காலையில் விடிய காலையில் சுவாசிக்கும் போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து இந்த இந்த டைமில் எந்திரிச்சு நம்ம வந்து மெடிடேஷன்லாம் பண்ணும்போது கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம பெரியவங்களால் சொல்கிறது தான். இதை தான் வந்து ஒரு ஐதீகமாக நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றத பொண்ணத்தை வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி வந்து நம்ம ஏதாவது ஒன்று நம்பி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி மனசும் வந்து நமக்கு நிதானமாகவும் இருக்கும். எந் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு காலையில் எழுந்து வேலைகள் எல்லாமே சுறுசுறுப்பாக செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
இப்போ நம்ம பூஜைக்கு வரலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து பூ எல்லாமே மாற்றிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு வந்து பழைய பூக்கள் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை. புது பூக்கள் மாற்றிட்டு தான் நான் பண்ணுறேன். அதே மாதிரி திரியுமே வந்து பழைய திரி இருக்கிற திரியே தான் போட்டு ஏற்றிட்டு இருக்கேன். பூஜை பாத்திரங்கள் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தேய்க்கும் போது அப்போ மட்டும் திரி வந்து மாற்றிப்பேன். இல்லை திரி வந்து ரொம்ப இது லாஸ்ட்டு வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா திரி புது திரி வந்து மாற்றி போட்டு நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையே செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளுமே வந்து வீடில் எதுவுமே வந்து மாப் பண்ண கழுவவோ கூடாது. நம்ம வந்து வியாழக்கிழமையோ இல்லை சி திங்கக்கிழமையோ வந்து நம்ம மாப்லாம் போ பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைன்றதால வீடு எல்லாமே வந்து எழுந்ததுமே குளிச்சுட்டு வந்துட்டு தான் வீடை வந்து மாப் பண்ணி விட்டுட்டு பூ எல்லாமே போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் மனதால் மற்றவங்க பண்ணுறாங்க மற்றவங்க செய்கிறாங்க நம்மளும் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சி பண்ணாதீங்க. உங்களுக்காக தோணும் இல்லையா பண்ணணும், நம்ம வந்து கண்டினியூஸாக பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு மனசுக்கு தோன்றி நீங்கள் பண்ணும் போது அதை கண்டினியூவாக உங்களால் பண்ண முடியும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. காலையில் வந்து நீங்கள் எந்திரிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயம். அதை முறியடித்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிக்க போகிறீங்கன்னு தான் அர்த்தம். இன்னொன்று விஷயம் என்னென்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் வந்து நடுவில் வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வரதா செய்யும். அதுக்காக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்திரிச்சு பண்ணுறதுக்கு பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் இல்லைனாலும் ஒரு இருபத்தோரு நாள் பதினோரு நாளாவது நம்ம கண்டினியூஸாக எழுந்து நம்ம வீடு வீடை ஃபுல்லாகவே வந்து அழகுபடுத்தி சாமிக்கெலாம் வந்து அழகான வாசனை பூக்கள்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நமக்கும் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம கிட்ட இருந்து போயிட்டு பாசிட்டிவாக நமக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அது எல்லாராலையும் ஃபீல் பண்ண முடியும். ஒரு நாலே முக்கால் இருக்கும் போது உள் வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நான் வெளியில் வந்துட்டேன் கோலம் போடுறதுக்கு. இன்றைக்கி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக கோலம் போடலாம் அப்படின்ட்டு மனசுக்கு தோணுச்சு. அதனால் எல்லா கலரும் வீட்டில் இருக்க எல்லா கலருமே எடுத்து வச்சுட்டேன். எல்லாம் கோலம் போடும்போது பக்கத்தே எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா நமக்கு கோலம் போட ஈஸியாக இருக்கும். ஒரு எப்படியோ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் இல்லையா, நம்ம கலர் கோலமாக போடணும் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அதுக்காக போயிட்டு போயிட்டு வர முடியாது. பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஒரு பூக்கோலம் தான் போட போகிறேன். எனக்கு கை எனக்கு என்ன தோணுதோ அந்த கோலத்தை தான் நான் போட்டுட்ருக்கேன். கையில் என்ன வருதோ அப்படியே நான் ட்ராயிங் பண்ணிடுவேன், அவ்வளோதான்.
இந்த மாதிரி கலர்லலாம் நம்ம போடும்போது வந்து பார்த்திங்கன்னா வாசலும் வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். வீட்டுக்கு உள்ளே வர மகாலட்சுமியும் வந்து நம்ம வீடு தேடி வருவாங்க. அதுவும் வந்து கோலத்துக்கு நடுவில் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கோலத்துக்கே அழகு இன்னமும் கூட்டி கொடுக்குது. இன்றைக்கி ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு எல்லாமே அஞ்சே காலுக்கு எல்லாமே நான் விளக்கேற்றி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண பண்ணிட்டேன். அஞ்சு விளக்கு வந்து நெய் விட்டு இல்லைனா நல்லெண்ணெய் விட்டு ஏற்றி நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரு அஞ்சே காலுக்கெலாம் வந்து முடிச்சிட்டேன். வெளியே இருந்து தாங்க வந்து உள்ளே கொண்டு போகணும். ஏன் அப்படின்னா வெளியே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை கோலத்துக்கு நடுவில் விளக்கேற்றுறது எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து ஏற்றணும். அப்போ தான் நம்ம மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே அழைக்கிற மாதிரி. யாருமே இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. உள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் ஏற்றி சாமி கும்பிடாதீங்க. வெளியிருந்து ஏற்றி உள்ளே கொண்டு வரும்போது தான் நம்மளுக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். பூஜை ரூம்லேயுமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை அந்த விளக்கெல்லாம் வச்சு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு சாமியை கும்பிட்டேன். இன்றைக்கி ரொம்ப வாசனையாக ரோஜாக்கள்லாம் இருந்தது. வாசனையான பூக்கள், மருகு, ரோஜா இதெல்லாமே இருந்தது. நல்லா வாசனையாகவும் இருந்தது. வெளியே மட்டும் ஊதவத்தி, நல்ல ஒரு வாசனை மிகுந்த ஊதவத்தியை வந்து ஏற்றிட்டேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் தசங்க பொடி, கோவிலில் இருக்கிற வாசனை, உங்களுக்கு அந்த மணமான வாசனை வேணும் அப்படின்னா அந்த தசங்க பொடியை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பூஜை ரூமில் கோவிலில் இருக்கிற வாசனை மாதிரியே நம்ம பூஜை ரூமும் வாசனையாக இருக்கும். நான் வந்து ரொம்ப நாளாக இந்த தசங்க பொடி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நல்லபடியாக சாமியும் கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து வாழைப்பழம் இருந்தது, அதை தான் வச்சு இன்றைக்கி வழிபட்டு வழிபாடு பண்ணியிருந்தேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க கமெண்ட்ஸில். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம சாமி ரூமில் எப்போவுமே இருக்கிற பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வந்து குறையாமல் பார்த்துக்கணும். பஞ்சபாத்திரத்தில் எப்போவுமே டெய்லியுமே தண்ணி மாற்றிட்டுருக்கணும். அதில் வாசனையான பொருட்கள் வந்து சேர்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா ஏலக்காய், அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாதுலாம் சேர்த்திங்க. துளசி உங்கள் வீட்டில் இருக்குன்னா பஞ்சபாத்திரத்தில் துளசியுமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மார்கழி மாதத்தில் கோவில் எல்லாத்துலேயுமே வந்து திருப்பாவை, திருவெம்பாவை, பெருமாள் கோவிலெல்லாம் வந்து நாலு மணிலேருந்தே சாமி கும்பிடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மார்கழி மாதம்.
இந்த பெருமாள் கோவில் இல்லாமல் எல்லா கோவிலுமே இந்த மார்கழி மாதத்தில் காலையில் நாலு மணிலேருந்தே பாட்டு போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பூஜை எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. நீங்கள் டைம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பூஜை எல்லாமே அட்டன் பண்ணுங்கள். காலையில் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் கோவிலுக்குமே போயிட்டு விளக்கு எதனா ஏற்றிட்டு வரலாம், சாமியுமே பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு வீட்டில் வந்து டைம் இருக்குது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து திருப்பாவை, திருவெம்பாவை அதெல்லாம் வந்து நம்ம படிக்கலாம். புக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதை உட்காந்து படிங்க. இல்லை புக்கெலாம் எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து சாமி மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.